Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். தைப்பூசம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது வள்ளலாரும் முருகப்பெருமானும் தான். தை மாதத்திலே வருகிற முழு நிலவு நாளான பௌர்ணமியையும் அதில் வருகிற பூச நட்சத்திரமும் கூடிய நாளைத்தான் தைப்பூசம் என்கிறார்கள். பொதுவாக தை மாதத்தை மகர ராசிக்கு உரிய மாதம் என்று குறிப்பிடுகிறார்கள். கதிரவன் மகர ராசியிலே தோன்றுகிற மாதம்தான் தை மாதம் என்று குறிப்பிடுவது உண்டு. உத்தராயண காலத்தின் முதல் மாதம்தான் இந்த தை மாதம் என்று குறிப்பிடுகிறார்கள். தேவர்களுக்கு ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தை பனிரெண்டு மாதங்களாக பிரித்திருப்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள். அதில் ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம், மார்கழி மாதத்தை எப்படி தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம், அதாவது அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை என்று குறிப்பிட்டிருக்கிறார்களே, அதுபோல தை மாதம் என்பது தேவர்களுக்கு காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை உள்ள ரெண்டு மணி நேரத்தை குறிப்பிடுகிறார்கள். இந்த தைப்பூசத்தை பொறுத்தவரையிலே தை மாதத்தை விடியல் நேரம் என்று ஆன்மீகத்திலே குறிப்பிடுகிறார்கள். பொதுவாக தை மாதத்தினுடைய தொடக்கத்தை நாம் தைப்பொங்கல் என்கிறோம். வடநாட்டிலே அதை மகர சங்கராந்தி என்று குறிப்பிடுகிறார்கள். தை மாதத்தை இப்படி குறிப்பிடுவதும் உண்டு. அதாவது தட்சிணாயத்தினுடைய கடைசி மணித்துளியும் உத்தராயணத்தினுடைய முதல் மணித்துளியும் உறவாடுகிற உன்னத நேரம்தான் இந்த தைப்பூசம் என்று குறிப்பிடுவது உண்டு. கதிரவன் இந்த மாதத்தில் மகர ராசி மகர ராசியிலே சஞ்சரிப்பதால் மகர மாதம் என்று கூட இதனை அழைத்து மகிழ்கிறார்கள். பொதுவாக மகர ராசி இருக்கிறதே, அது சனி கிரகத்திற்குரிய ராசியாம். காலச்சக்கரத்தில இந்த மகர ராசியானது பத்தாவது ராசி என்று குறிப்பிடுகிறார்கள். மகர ராசியினை கர்ம ராசி என்று குறிப்பிடுவதும் உண்டு. அதாவது மனத்தை ஒழுங்குபடுத்துகிற ராசி, கர்ம பலனை ஒழுங்குபடுத்துகிற ராசி என்றும் குறிப்பிடுகிறார்கள். கர்ம ராசி என்பதால் தான் இந்த ராசியில கதிரவன் நுழைவதை புனிதமாக பக்தர்கள் கருதுகிறார்கள். தை மாதம் பிறந்து விட்டாலே திருமணம், தொழில், புது முயற்சி, சுபகாரியங்களை செய்வது, இவற்றையெல்லாம் நற்காரியங்களை எல்லாம் செய்வதற்கு இந்த தை மாதத்தை பயன்படுத்துகிறார்கள். அதிலே தைப்பூசம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. தை மாதத்தில் ஒரு செயலை செய்ய துவங்கினால் மாசி மாதத்திலே அது ஒரு பலனை தரும் என்கிற நம்பிக்கை மக்களிடையே உண்டு. காரணம் என்னவென்றால், தை மாதம் எப்படி சனிக்கு உரிய மாதமோ அதுபோல மாசி மாதமும் சனி பகவானுக்கு உரிய மாதம் என்கிறார்கள். தையிலே செயல், மாசியிலே பலன். தையிலே செயல் செய்தால் மாசியிலே பலன் கிடைக்கும் என்பது இன்றைக்கும் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசம் ஒவ்வொரு கிழமைகளிலே வருகிறது.
முன்பு மக்கள் தைப்பூத தைப்பூச தினத்தன்றுதான் நதிகளிலும் கடலிலும் புனித நீராடி இருந்திருக்கிறார்கள். தற்காலத்திலே சிவாலயங்களிலும் இது போன்ற முருகப்பெருமான் ஆலயங்களிலும் வழிபாடு நடத்துவதை மக்கள் ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். தைப்பூசத்தன்று நடைபெறுகிற முருக வழிபாடு நம் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி தருகிற ஒரு அற்புதமான வழிபாடு என்று ஆன்மீக அன்பர்கள் குறிப்பிடுகிறார்கள். தைப்பூசத்து அன்று அந்த வேலவன் பெயரை உச்சரித்தால் வெற்றிகள் குவியும் என்று குறிப்பிடுகிறார்கள். வேலை, எந்த வேலை? அந்த கந்தன் வைத்திருக்கிற வேலை நாம் வழிபடுவதே, அந்த வேலையை செய்வதே உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டுமாம். இந்த பைப்பு தைப்பூச திருநாள் அன்று நம் முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள் உண்டல்லவா? ஒவ்வொரு முகத்திற்கும் ஒரு சிறப்பு இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். ஆறு முகத்திலே ஒரு முகம் என்ன செய்ததா? அந்த சிவபெருமானுக்கே ஓங்காரத்தினுடைய பொருளை உணர்த்தியதாம். இன்னொரு முகம் என்ன செய்ததாம்? அடியவர்களுடைய வினைகளை எல்லாம் தீர்க்கிறதாம். மற்றொரு முகம் என்ன செய்கிறதாம்? அந்த சூரனை வதம் செய்வதற்காக தன் அன்னையிடமிருந்து முருகன் வேல் வாங்கிய முகத்தை குறிப்பிடுகிறதாம். இன்னொரு முகம் அந்த சூரனையே வதம் செய்ததை குறிப்பிடுகிறதாம். இன்னொரு முகம் வள்ளியை மணந்து கொள்ள வந்த அந்த முகத்தை காட்டுகிறதாம். இன்னொரு முகம் மயில் ஏறி நின்று விளையாடுகிற முகத்தை காட்டுகிறதாம். இப்படி ஆறு முகங்களை கொண்ட அழகான முருகனை போற்றி கொண்டாடுவதற்கு உகந்த மாதம்தான் இந்த உகந்த மாதம் மற்றும் நாள்தான் இந்த தைப்பூசம் என்று ஆன்மீக அன்பர்கள் குறிப்பிடுகிறார்கள். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த தைப்பூசம் என்பது தமிழகத்திலே கொண்டாடப்பட்டு வருகிறது என்று குறிப்பிடுகிறார்கள். அதற்கு சான்றாக தேவார பதிகங்களிலே குறிப்புகள் இருப்பதாக குறிப்பிடுவதும் உண்டு. தைப்பூசமாடி உலகம் பொலிவெய்த என்று திருஞான சம்பந்தர் தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறார். இந்த உலகிலே முதன் முதலாக நீர் தோன்றியதும், அந்த நீரிலே முதல் உயிரினம் தோன்றியதும், அமீபா தோன்றியது என்று உயிரியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்களே, அப்படி முதல் உயிர் தோன்றியதும் ஒரு தைப்பூச நாளில்தான் என்பது ஞான நூல்கள் குறிப்பிடுகிற, ஞான நூல்கள் நமக்கு தருகிற நம்பிக்கையாக இன்றளவும் இருந்து வருகிறது. அந்த நம்பிக்கையில்தான் ஆலயங்களிலே தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது, தீர்த்த நீராடல் கூட நடைபெறுகிறது. பதஞ்சலி முனிவருடைய அந்த வேண்டுகோளின்படி உமாதேவியுடன் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடினாரே, அந்த நாளும் இந்த தைப்பூச நாள்தான் என்று குறிப்பிடுகிறார்கள். சூரபத்மனை அழிப்பதற்காக முருகப்பெருமான் தன் அம்மா சக்தி தேவியிடம் வேலாயுதத்தை அப்படி வாங்கினாரே, அந்த நாளும் இந்த தைப்பூச நாள்தான் என்று குறிப்பிடுபவர்களும் உண்டு.
இன்றைக்கும் கூட நமது நெல்லை மண்ணிலே தாமிரபரணி ஆற்றங்கரையிலே தவம் இருந்த அந்த காந்திமதி அம்மனுக்கு நெல்லையப்பர் காட்சி கொடுத்த நாளும் இந்த தைப்பூச நாள்தான் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த நாளில்தான் வடலூரிலே வள்ளல் பெருமகனார் அந்த ஜோதி ரூபமாய் இறைவனுடன் இரண்டர கலந்த நாள் என்பதை நாம் அறிவோம். பிற்காலத்திலே சோழர்கள் வரலாற்றிலே, பிற்கால சோழர்கள் ஆட்சி காலத்திலே தைப்பூசத்து அன்று கோயில்களிலே கூத்துக்கள், அதாவது நிகழ்கூத்துக்கள் நட நடத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு சான்றாக இன்றைக்கும் கூட திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயிலிலே நான்கு நாட்கள் கூத்துக்கள் நடந்ததாக கல்வெட்டுக்கள் அங்கே இருக்கிறது. அதன் மூலமாக நாம் அந்த குறிப்புகளை எல்லாம் அறிகிறோம். சைவ தலத்தில் மட்டுமா, வைணவ தலத்தில் கூட திருச்சேறை சாரநாத பெருமாள் கோயில் இருக்கிறது. அந்த கோயிலிலே தைப்பூசம் கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த திருச்சேறை சாரநாத பெருமாள் எப்படி இருக்கிறார்? எவ்வளவு தைரியமாக ஸ்ரீதேவி, பூதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி மற்றும் நீலாதேவி என ஐந்து தேவியர்களுடன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது வைணவ திருத்தலத்திலே தைப்பூசம், அதுவும் பெருமாள் ஐந்து தேவியரோடு இருக்கிறார் என்பது வியப்பாக இருக்கிறது அல்லவா? இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஏழரை சனி என்று குறிப்பிடுகிறார்களே, அட்டமச்சனி என்று குறிப்பிடுகிறார்களே, கண்டச்சனி என்று குறிப்பிடுகிறார்களே, அர்த்த நாட்ட அர்த்தாட்டமச்சனி என்று குறிப்பிடுகிறார்களே, இது எல்லாம் சனியினுடைய ஆதிக்கம் தானே. இந்த சனியினுடைய ஆதிக்கம் கடுமையாக இருந்தால் என்னதான் செய்வது? அதே சனி நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் இந்த முருகப்பெருமானை வணங்கி நிவாரணம் பெறலாம் என்கிறார்கள் ஆன்மீக சான்றோர்கள். தைப்பூசம் என்றவுடன் அதனோடு தொடர்புடைய ஒரு கதையும் நம் நினைவுக்கு வருகிறது. இறந்து போனால் ஒரு இளம்பெண், அவள் எரியூட்டப்பட்டும் விட்டாள். மீண்டும் சாம்பலில் இருந்து உயிர் ஊட்டம் பெற்றாள். அந்த பெண் யார்? யார் அவள்? அவளுடைய பெயர்தான் பூம்பாவை. அவளுடைய தந்தையின் பெயர் சிவநேசர். நம்முடைய சமய குரவர்களிலே ஞானசம்பந்தர் அவர் மீது அளவற்ற அன்புடையவர் இந்த சிவநேசர். அவர் சிவநெறி செல்வர், சிவபக்தியிலே தலை சிறந்து திளைத்து கிடப்பவர். இந்த நிகழ்வு எங்கே நிகழ்ந்தது தெரியுமா? நமது சென்னையிலே திருமயிலையிலே நடந்தது. தைப்பூசம் காணாது போதியோ பூம்பாவாய் என்று திருஞான சம்பந்தர் பாடுகிறார். திருஞான சம்பந்தர் என்ன சொல்லுகிறார்? பூம்பாவை மறைந்து விட்டாள் என்ற சோகத்தையும் விஞ்சி அவள் தைப்பூசம் கூட காணாமல் மறைந்து விட்டாளே என்கிற சோகம்தான் ஞானசம்பந்தரிடம் மிகுந்து இருக்கிறதாம். இப்பொழுதாவது தெரிந்து கொண்டீர்களா தைப்பூசத்தின் பெருமை? காலம் கொண்டு சென்ற பிறகும், யமன் உயிரை கொண்டு சென்ற பிறகும் அதனை மீட்டு கொண்டு வந்த அந்த வரலாற்றை எண்ணி பார்க்கிற போது தைப்பூசத்தினுடைய மீ தைப்பூசத்தின் வரலாறு மிகுந்த சிறப்பு பெறுகிறது. அது சரி, இந்த தைப்பூசத்திற்கு அறுபடை வீடுகளிலே எந்த வீட்டிற்கு போவது என்று நாம் எண்ணி பார்க்கிறோம்.
நீங்களும் எந்த வீட்டிற்கு போகலாம் என்று சிந்தித்துக் கொண்டுதானே இருக்கிறீர்கள். பகை நீங்க வேண்டுமென்றால், மனம் தெளிவு பெற வேண்டுமென்றால் திருச்செந்தூர் போகலாம். செல்வமும் செல்வாக்கும் பெருக வேண்டுமென்றால் பழனிக்கு போய் வரலாம். செல்வமெல்லாம் போதும், எனக்கு ஞானம் கிடைத்தால் போதும், அதுவே வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் சுவாமிமலைக்கு போகலாம். கொதிக்கிற அளவுக்கு கோபம் வருகிறதா, டென்ஷன் என்கிறார்களே, அது குறைய வேண்டுமா? அப்படியே திருத்தணி வரை போய்விட்டு வரலாம். நாம் இந்த பூமிக்கு பூமிக்கு வந்த நிலையை விட இப்பொழுது இருக்கிற இந்த நிலையையும் விட மேலே உயர்ந்து செல்ல வேண்டுமா? மதுரையில் இருக்கிற பழமுதிர்ச்சோலைக்கு போய் வரலாம். திரும்பிய பக்கமெல்லாம் இந்த அழுது கொண்டே வருகிற இந்த குழந்தையிடம் இருக்கிற இயல்பான அந்த அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நமக்கும் கிடைக்க வேண்டுமா? ஒரு எட்டு திருப்பரங்குன்றம் போய்விட்டு வரலாம். இவை அத்தனையும் வேண்டுமா? என்ன செய்யலாம்? நம் கந்த சஷ்டி கவத்தை கவசத்தை நாள்தோறும் பாடிக்கொண்டே இருக்கலாம். கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, விசாகனுக்கு அரோகரா, சண்முகனுக்கு அரோகரா, பாலமுருகனுக்கு அரோகரா, வேலுக்கு அரோகரா, மயிலுக்கு அரோகரா, குகனுக்கு அரோகரா, பார்வதி மைந்தனுக்கு அரோகரா, ஈஸ்வர மைந்தனுக்கு அரோகரா, தெய்வானை மணாளனுக்கு அரோகரா, நம் வள்ளி மணாளனுக்கு அரோகரா என்று கூட்டமாக கோஷம் எழுப்பிக் கொண்டே இருந்தால் அத்தனை அறுபடை வீடுகளுக்கும் போய்விட்டு வந்தால் கிடைக்கிற பலனை பெற்றுவிடலாம். அதெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இந்த தைப்பூச உரை இப்பொழுது இந்த முருகன் ஆலயத்தில் நின்று கொண்டு நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமே, அது நிறைவடைந்து விட்டதா என்று கேட்கிறீர்களா? அட, இன்னும் நிறைவடையவில்லை. இப்பொழுதுதான் தை மாதத்தின் பெருமையையும் அதிலே தை பூச நாளின் பெருமையையும் கொஞ்சம் தொட்டு வைத்திருக்கிறோம். இன்னும் இன்னும் நிறைய சிந்திப்பதற்காக நாம் விட்டு வைத்திருக்கிறோம். அப்படி என்றால் இன்னும் தைப்பூசம் குறித்த சிந்தனை நிறைவடையவில்லையா என்று சிந்தித்துக் கொண்டே இருக்கிற பொழுது உங்களுக்கு தலை சுற்றுகிறது தானே? என்ன செய்வது? இந்த அண்டங்கள் சுற்றுகிறது, அண்டங்களின் கீழே இருக்கிற பால்வெளி மண்டலங்கள் சுற்றுகிறது, பால்வெளி மண்டலங்களின் கீழே இருக்கிற சூரிய குடும்பம் சுற்றுகிறது, இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கிற பூமியும் சுற்றுகிறது, பூமிக்குள் இருக்கிற நாமும் பூமியோடு சுற்றி கொண்டிருக்கிறோம் அல்லவா? அப்படி இருக்கிற பொழுது, எல்லாம் சுற்றுகிற பொழுது நமக்கு தலை சுற்றாதா என்ன? சரி, தலை சுற்றலையும் நிறுத்திவிடலாம். இந்த பூமி, சூரிய குடும்பம், பால்வெளி மண்டலம், அண்டங்கள், பேரண்டங்களுக்கெல்லாம் நாயகனாக, பிரபஞ்ச நாயகனாக இருக்கிற முருகப்பெருமானை இந்த அளவு சிந்தித்துக் கொண்டு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.